Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். நிறைய பேருக்கு சந்தேகம், ராசியை வைத்து பலனை கேட்பதா இல்லை லக்னத்தை வைச்சு அப்படிங்கிறது. அப்போ ராசி என்பது உங்களுடைய மனதின் அடிப்படையாக கிடைக்கக்கூடிய பலன்கள், லக்னம் என்பது உங்களுடைய உயிர் ஆத்மார்த்தமாக கிடைக்கக்கூடிய பலன்கள். இரண்டையும் இணைத்து பார்த்தால் ஒரு தெளிவான புரிதல் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். முதலில் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சுக்கிரனும் குருவும் இணைந்து மிதுன மனையில் வீற்றிருக்காங்க. இதில் சுக்கிர பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் கடகத்தில் வக்ர நிலையில் இருக்கார் அல்லவா, இந்த ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. அதே போல ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சிம்ம மனைக்கு பெயர்ச்சியாகிறார் இந்த புதன் பகவான். சூரிய பகவான் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ஆட்சி பலத்தோட வலிமையாக தன்னுடைய சொந்த வீடான சிம்ம மனைக்கு இடம்பெயர்கிறார். இந்த ராகு கேதுக்கள், ராகு வந்து கும்பமனையிலும் கேது மனு கேது பகவான் சிம்ம மனையிலும் இந்த மாதம் வீற்றிருக்காங்க. செவ்வாய் பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் கன்னிமனையில் அமர்ந்து பலனை கொடுக்க போகுது. இந்த ஆகஸ்ட் மாதம் முதல் தேதியில சந்திரன், அதாவது மனதுக்கு காரகனான சந்திரன் துலாமனையில் அமர்ந்திருக்கு. இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரம் பெற்று மீனத்தில் அமர்ந்திருக்கு. இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்புகள். இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன பலன் எப்படி இருக்கும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதம் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும்? புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் நான்கு பாதங்கள், ஆயில்யம் நான்கு பாதங்கள். ஸோ ஆக இந்த மூன்று நட்சத்திரங்களையும் ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கியவர்கள் தான் இந்த கடகராசி அன்பர்கள். பொதுவாக இந்த கடகராசி என்பவர்கள் தாயுள்ளம் கொண்டவர்கள். ஏன்னா காலச்சக்கரத்தினுடைய நாலாவது வீடு தாயை குறிக்கக்கூடிய தன்மை, தாயை போல இருக்கக்கூடிய தன்மை, அன்பு, பாசம், காதல், நேசத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இயல்பாகவே இருக்கும். இவங்க எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சாதிக்கக்கூடிய மனப்பாங்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். வளைவு நெளிவு சுழிவுங்கிறது இருக்கத்தான் செய்யும். சந்திரனை போல இருக்கக்கூடிய தன்மை.
அதாவது மனம் என்கின்ற தன்மை அலை பாய்ந்து கொண்டே இருக்கும். சந்திரன் எப்படி வளர்வது தேய்வதுமாக இருக்கிறதோ அதே போல வளர்ந்து தேய்வதுமான ஒரு எண்ண ஓட்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். சூரியனைப் போல பேசக்கூடிய தன்மை, அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், அரசாங்கத்தின் மூலமாக தனவரவு, பணவரவு, அந்த சூரியன் தன்மைங்கிறது இருக்கும். சூரியன் எப்படி ஒரு இடத்தில் இல்லாமல் உலகத்தையே சுற்றி வருகிறதோ அந்த உணர்வுங்கிறது இவங்களுக்கு நிச்சயமாகவே இருக்கும். கடல் கடந்து செல்லக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். அதாவது வெளிநாடு, அதர் மாநிலங்கள், இந்த மாதிரி வெளியூருக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு என்பது இயல்பாகவே இந்த கடகத்துக்கு இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதன் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ இந்த மாத தொடக்கத்திலேயே உங்க உணர்வு சுகம் சார்ந்த விஷயத்திலேயே இருந்து கொண்டிருக்கும். அதே போல உங்க ராசியில சூரியன் உட்கார்ந்திருக்கார். அப்போ சூரியன் அப்படின்னாலே தன்னம்பிக்கை இருக்கும். தன்னம்பிக்கை, சூரியனை போல செயல்படக்கூடிய தன்மை இந்த மாதம் நிச்சயமாக கடகத்துக்கு இருக்கும். ஏன்னா கடந்த இரண்டரை வருடங்களாக நிறைய மன ரீதியில பாதிப்பு இருந்ததுன்னு சொல்லுவேன். ஏன்னா சந்திரன் அல்லவா, அப்போ வளர்வதும் தேய்வதுமாக வேலையில் இருந்திருப்பீங்க, வேலையில் அழுத்தம் ப்ரெஷர் இருக்கும், நிலைத்தன்மை இல்லாமல் இருந்திருக்கும், ஏதாவது ஒரு மன அழுத்தத்துக்கு ஆட்படுத்தி கொண்டிருந்திருக்கும். அதாவது எல்லாமே இருந்தும் எதுவும் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங்ஸையாவது உங்களுக்கு கொடுத்துருக்கும் இந்த கடகத்துக்கு. இப்போ இந்த ஆகஸ்டிலிருந்து தன்னம்பிக்கை வளரும், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம் கிடைக்கும். தொட்டது தொடங்கும். இது வரைக்கும் தொட்டது தொடங்கலை, நல்லதே நீங்கள் செய்ய போனாலும் அங்கே கெடுதல் தான் வந்தது. ஏன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தொந்தரவு இருந்தது. தாய் ரீதியில் சரி, குடும்ப ரீதியிலும் சரி, ஏதோ ஒரு வகையில் ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு விடிவு காலம் கிடைக்கக்கூடிய, தன் அதாவது தன்னுடைய முயற்சியால் பலிகக்கூடிய, தன்னம்பிக்கையால் வெற்றி பெறக்கூடிய, நினைத்த காரியங்கள் ஈடேறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கடகத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதினேழாம் தேதி ஆகஸ்ட் பதினேழு சூரிய பகவான் ஆட்சி பலத்தோடு வந்து குடும்பஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார். இரண்டுக்குரியவன் இரண்டாம் இடத்திலேயே ஆட்சி பலம். அப்போ குடும்பம் அமைக்கப்படுகிறது. கடந்த ஒரு வருடத்துக்கு அப்புறம் இப்போ சூரியன் வந்து அங்கே ரெண்டாம் இடத்துல வந்து அமரப்போகிறார். அப்போ நிறைய பேர் குடும்பத்தை அமைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அங்க கேது உட்கார்ந்திருக்கார், ஞானத்தை கொடுப்பார்.
குடும்பம் அது ஏதாவது ஒரு பிரச்சனை, ஈகோ பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை இருக்கும். அதாவது தான் பெரியவனா நீ பெரியவனா அப்படிங்கிற அந்த சின்ன சின்ன அந்த கருத்து வேறுபாடு, ஈகோ பிரச்சனை இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ தோணும் குடும்பம் வேணும். குடும்பம் அப்படின்னாலே விட்டு கொடுத்தல். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்த கணவன், ரெண்டு சேர்ந்துதான். யார் சம்பாதிச்சாலும் இந்த குடும்பத்துக்காக தான், உங்களுக்காக தான், உங்க குடும்பத்துக்காகத்தான் அப்படிங்கிற இந்த உணர்வுங்கிறது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் உண்டு. அவசரப்பட்டு பிரிந்தவர்கள் எல்லாம், குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள், ஏதாவது சின்ன சின்ன விஷயத்துக்காக சண்டையிட்டு கொண்டு பிரிந்த நிலையில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இப்போ தோணும், நம்ம விட்டுறக்கூடாது, நாம் எடுத்த டிசிஷன் தப்பு அப்படிங்கிற சின்ன ஒரு மன உறுத்தலாவது தென்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் உண்டு. தனம் உண்டு. ஏன்னா ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல வலுப்பெறுகிறார். இப்போ தனம் உண்டு, குடும்பம் உண்டு, வாக்கு சூரியனை போல இருக்கும், சுட்டெரிக்கும். சூரியன் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு எஸ் அப்படிங்கிற அமைப்பு. சூரியனால பணவரவு, அரசாங்கத்தால் தனவரவு, அரசு காரியங்களில் வெற்றி, இதெல்லாம் எதிர்பார்க்கலாம் இந்த கடகராசி அன்பர்கள். முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி புதன், அவர் போய் தனக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்திலேயே உட்கார்ந்திருக்கார். புதன் அங்கே இருந்தாலே என்ன, லக்னத்தில் ராசியில் புதன் இருந்தாலே புத்திசாலித்தனம் மெருகேற்றும். புதன் அப்படின்னாலே புத்தி, புதன் என்றாலே அறிவு, மதிநுட்பம், செயல்படுத்தக்கூடிய மாதம், நல்ல திட்டங்களை தீட்டக்கூடிய ஒரு மாதம் இந்த கடகத்துக்கு உண்டு. அது மூன்றாம் அதிபதியாருன்னா முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி. வாக்கால், பேச்சால், வியாபாரத்தால், கன்சல்டன்சியால், கமிஷன் பேஸ்டால் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங் இந்த மாதிரியான துறையில் இருக்கின்றவர்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். உங்கள் டார்கெட்டை ரீச் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக அமையும். குழந்தை நலனில் அக்கறை அப்படிங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தனக்கு பதினோராம் இடத்துல வந்து அமருது சிறப்பு. இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. குழந்தைகளால் அனுகூலம், ஆதாயம், குழந்தைகளை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள், குழந்தைகள் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அங்கே இருக்காங்க, இங்கே இருக்காங்க, ஏதோ ஒரு வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்கள் அல்லவா, இப்போ அது சரியாகும். குழந்தைகள் புரிந்து கொள்வார்கள், நீங்களும் புரிஞ்சுக்குவீங்க. அந்த அடிப்படை இந்த மாதம் சிறப்பு பெறும்.
வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்ததான்னா கண்டிப்பா சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்திலிருந்து, சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கார். இந்த மாதம் அதாவது இருபத்தொன்னாம் தேதி உங்க ராசியில வந்து சுக்கிரன் அமைய போகிறார். குரு பாக்யாதிபதி குரு அஞ்சாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கிறார். அதே குரு ஆறாம் அதிபதி. கடனை வாங்கி ஒரு வீடை வாங்குவீங்க, கடனை வாங்கி ஒரு ஒரு வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவீங்க. கடன் என்கின்ற அமைப்பு நிச்சயமாக உண்டு இந்த கடகத்துக்கு. அது சுப கடனாக கன்வெர்ட் பண்ணிக்கிங்க. ஒன்று வீடு, வண்டி, வாகனம் இப்படி பண்ணிக்கலாம், அல்லது குழந்தைகளுடைய படிப்புக்காக பண்ணிக்கலாம், அல்லது உங்களுடைய திருமணத்துக்காக பண்ணிக்கலாம், அல்லது இந்த மாதிரி தொழில் விஷயத்துக்கு பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான கடன் வாங்க வேண்டிய தன்மைங்கிறது இருக்குது. ஏன்னா ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்தை பார்த்து வளர்க்கிறார். அப்போ கடன் இருக்கிறது, கடனை பற்றி சிந்தனை ஓட்டம் உண்டு. ஒன்று கடன் அடைக்கிறது, இல்லைன்னா கடனை பார்க்கறது. எதிர்ப்பு உண்டு, எதிர்ப்பை சரி செய்வது. ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் இந்த கடகத்துக்கு உண்டு. அதனால் என்ன சொல்கிறேன், கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது, தேவையில்லாத எதிர்ப்பு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸுக்கு போகக்கூடாது. போனீங்கன்னா மன உளைச்சலை கொடுக்கும், அவ்வளோதான். ஸோ வேலை உண்டான்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் உண்டு. ஏன்னா ஆறாம் இடம் வலுப்பெறுகிறது. ஆறாம் இடம் வந்த வேலை. இந்த கடகராசி என்பர்கள் வேலை செட்டிலே ஆகலை, கடந்த ரெண்டரை வருஷமா வேலையில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, வேலையில் எத்தனை வேலை தான் மாறுறது, எந்த மாறினாலும் ஒரு திருப்தி இல்லாதவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அந்த மாற்றம் நல்ல மாற்றமாகவே அமையும். நிறைய பேர்த்துக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், நிறைய பேருக்கு ஒரு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம் கடகராசி அன்பர்களுக்கு. இந்த திருமணம் நடக்கலையேன்னு இருந்துட்டு இருக்கான் பாருங்க. ஏழுக்குரியவன் ஒன்பதுல போய் உட்கார்ந்துருச்சு, சூப்பர். எட்டுக்குரியவன் ஒன்பது, வலி கொடுக்கக்கூடியவன் பாக்கியத்தில் இருக்கான். இப்போ வக்ரம் அடைஞ்சிட்டார். சனி வக்ரம் அடையக்கூடிய காலம் நல்ல காலம். அப்போ சனி வக்ரம் அடைந்தால் கடந்த காலத்துல எதெல்லாம் தோல்வியாக இருந்தது, எதெல்லாம் பிரச்சனையாக இருக்குது, அதை தீர்த்து வைக்க போறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு மூணு மாசம் நாலு மாசத்துக்கு முன்னாம அப்படியே விட்டு வச்ச சில விஷயங்களை இப்ப எடுத்து செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல காலம்தான் இந்த ஆகஸ்ட் மாதம் கடகராசி அன்பர்களுக்கு. நிறைய பேர் பாருங்க, இந்த கடகராசி என்பர்கள் தொழில் நல்லா இல்லை, லாபம் இல்லை, ஒரு மாதிரி தொழில் அழுத்தம் ப்ரெஷர் தான் இருந்ததுன்னு சொல்லுவேன். நிறைய பேர் ரெண்டரை வருஷமா தொழிலை ஆரம்பித்து நஷ்டத்தை சந்தித்தவங்க ஏராளம் பேர், அல்லது தொழிலில் போட்ட முதலீடு கூட எடுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய கடகராசி என்பர்கள். சார் அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, இன்னுமே நம்ம வந்து மீண்டு வரலையே என்று நினைக்கக்கூடிய கடகராசி என்பர்கள் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறீர்கள். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் சனி புத்தி யாருக்காவது நடந்து கொண்டிருக்கிறதோ இந்த கடகராசி என்பர்களுக்கு இன்னும் ஒரு தொந்தரவு இருந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா கடந்த மூன்று மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா பத்துக்குரியவனான செவ்வாய் நீச்சமாக இருந்தார், அது கேதுவோடு சேர்ந்திருந்தார். இப்போதான் அப்படியே கொஞ்சம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கு. இப்போதான் தொழிலில் முயற்சியால் முன்னேறக்கூடிய ஒரு நல்ல காலம் பிறந்து விட்டது கடகராசி அன்பர்களுக்கு. இப்போ அந்த செவ்வாய் பகவான் பத்தாம் அதிபதி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதும் தொழிலில் ஒரு பாக்கியத்தை அடையக்கூடிய நிகழ்வு உங்களுக்கு வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். அப்போ நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் ஒரு நல்ல செய்திகளையும் தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் நல்ல நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த ஆவணி மாதம் ஒன்று பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சண்டே வருது, ஞாயிற்றுக்கிழமை அன்று சனி பகவானுடைய ஜெயந்தி. இந்த கடகராசி என்பவர்களுக்கு சனியால் நன்மைங்கிறது இல்லை, ஏதோ ஒரு வகையில் அழுத்தம், ப்ரெஷர், கோர்ட்டு கேஸு, வலி, வேதனை கொடுக்கக்கூடியவர் அந்த சனி பகவான். அவருடைய ஜெயந்தி என்று நிச்சயமாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை சென்று வழிபடுவது உங்கள் வலியை போக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதே போல இந்த கடகராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் பகவானை சொல்லணும். அந்த செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி இந்த ஆகஸ்ட் மாதம் நடக்க இருக்கு. அது எப்போன்னு கேட்டிங்கன்னா ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை அன்று செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள். ஸோ அன்றைய நாள் அந்த செவ்வாய் பகவானை சென்று வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அல்லது முருகப்பெருமானை சென்று வழிபடும் போது நல்ல பாக்கியத்தையும் தொழில் ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியையும் குழந்தைகளால் அனுகூலத்தை ஆதாயத்தையும் நிச்சயமாக கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். நம்முடைய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கு, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ வீடு கட்டுவேன், ஸோ இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.